Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம வாழைப்பூவை வச்சு நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு வடை ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், யார் வேணாலும் செய்யலாம். வாழைப்பூவே பிடிக்காதவங்க கூட இந்த வடையை விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போது இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். பாருங்கள், பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போது மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 2 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 சின்ன துண்டு இஞ்சி, ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன துண்டு பட்டை, எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச கடலைப்பருப்பை சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது இதில் பொடியாக கட் பண்ண அரை வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கழுவி க்ளீன் பண்ணி வச்ச வாழைப்பூவை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், அப்போ தான் வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மாவு கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க. இப்போ இது 2 கைக்கும் நடுவில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாணலில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வடையை சேர்த்துக்கலாம். வடையை எண்ணெயில் சேர்க்குறப்போ கேஸ் நல்லா ஹையில் இருக்கணும். சேர்த்ததுக்கப்புறம் கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் வடை உள்ளே நல்லா வேகும். இப்போ வடை ஒரு சைடு வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். நல்லா 2 சைடும் பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வடை நல்லா பொன்னிறமாகிடுச்சு. நல்லா இந்த கலர் வந்ததும் நம்ம வடையை எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், வடை பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அவ்வளோதான், சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். Thanks for வாட்சிங்.